அத்தியாயம் நூற்று எண்பத்தொன்பது பூக்களை மரங்களாக்கு பாகம் மூன்று. லின்சின் தனது மிதவை மந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தி நால்வரின் எடையை குறைத்தான். இதனால் ஹாவ்யூவுக்கு அதிக சுமை இல்லாமல் இருந்தது. வாங் யுவான் யுவான், சிமா சியான், ஹான் you ஆகியோர் பின்னால் நடந்து சென்றனர். தங்கள் வெளிப்புற ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி தங்கள் இயக்கங்களை தாங்கினர். இதனால் ஒரு நாள் முழுவதும் நடந்தாலும் அவர்களால் எளிதாக வேகத்தை தொடர முடியும். மேலும் லின்சின் அவ்வப்போது மிதவை மந்திரத்தை அவர்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தினான். மற்ற பேய் வேட்டை படைகளும் தங்களுக்கென தனித்தனி முறைகளை கொண்டிருந்தன. எல்லோரும் குறைந்தபட்சம் நான்காவது நிலை பயிற்சியில் இருந்ததால் அவர்களின் முன்னேற்ற வேகம் சாதாரண குதிரைப்படைகளை விட எந்த வகையிலும் குறைவாக இல்லை. யாங் வென்ஜாப் தனது இரண்டாவது பேய் வேட்டை படையை குழுவின் பின்புறத்தில் வழிநடத்தினான். எல்லோரும் அமைதியாக முன்னேறினர். இரண்டு மணி நேரம் கழித்து அவர்கள் ஒரு மலை உச்சியில் நின்றனர். அது பேய்களின் முகாம்களிலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் இருந்தது. லாங் ஹாவ்ஜென் இப்போது மற்ற பேய் வேட்டை படை தலைவர்களுடன் ஒன்று கூடி ஒரு வரைபடத்தை விரித்து ஒரு மந்திரவாதியின் கண்காணிப்பு கண்கள் மந்திரத்தை பயன்படுத்தி அவர்களின் இருப்பிடத்தை உறுதி செய்தான். சரி, இதுதான் இடம். நமது தகவல்களின்படி இந்த பாதையில்தான் பேய்களின் தளவாட குழு நிச்சயமாக வரும் என்று லாங் ஹாவ்ஜென் மலையின் அடிவாரத்தில் இருந்த ஒரு புழுதி பாதையை சுட்டிக்காட்டி கூறினான். யாங் வென்ஜா பதிலளித்தான், ஒரு மணி நேரத்தில் விடியல் வரும். சிலர் பாதையை ஆராய செல்ல வேண்டும், மற்றவர்கள் இங்கேயே ஓய்வெடுத்து பதுங்கி தாக்குதலுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். லாங் ஹாவ்ஜென் பதிலளித்தான், நமது குழுக்கள் அனுப்பப்படும் பேய்களை விட பலவீனமாக இருக்கும். நம்மில் பறக்கும் மந்திர மிருகங்களை வரவழைக்கும் திறன் கொண்ட ஒரு வரவழைப்பாளர் இருக்கிறாரா? அவன் கேள்வியை கேட்டதும் மற்றவர்களின் கண்கள் ஆச்சரியத்தில் பிரகாசித்தன. இது எல்லோரும் முதல் முறையாக ஒன்றாக இணைந்து செயல்படுவது, அதுவும் ஒரு சிறப்பு இராணுவ நடவடிக்கைக்காக. இதனால் ஒருவருக்கொருவர் புரிதல் என்பது இல்லவே இல்லை. யாங் வென்ஜா தனது நெற்றியை தட்டி, எனது குழுவில் உள்ள லியாவ் யூவால் இதை செய்ய முடியும் என்றான். நீங்கள் இதை பற்றி யோசித்தது மிகவும் புத்திசாலித்தனம். அவனை அவனது பறக்கும் மந்திர மிருகத்துடன் சுற்றுப்புறத்தை ஆராயச் செய்யலாம். மேலும் மந்திரவாதிகள் தொடர்ந்து கண்காணிப்பு கண்கள் மந்திரத்தை பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை ஆராயலாம் என்று யாங் வென்ஜா கூறினான். யாங் வென்ஜா லியாவ் யூவுக்கு சில வாக்கியங்களில் நடவடிக்கையை விளக்கினான். சிறிது நேரத்தில் சில சிறிய பறக்கும் மந்திர மிருகங்கள் அமைதியாக வானில் உயர்ந்து பின்னர் ஒரு கணத்தில் மறைந்தன. துவான் யி கூறினான், நமது தகவல்களின்படி இந்த தளவாட குழுவில் சுமார் மூவாயிரம் பேய்கள் இருக்கும், பெரும்பாலும் குறைந்த நிலை பேய்கள். போர் நேரத்தில் எப்படி தாக்குவது? லாங்ஹாவ்ஜென் தனது புருவங்களைச் சுருக்கி எல்லோரையும் பார்த்து, எல்லோரும் உங்கள் ஆலோசனைகளைச் சொல்லுங்கள், தயங்காமல் எதையும் கூறுங்கள் என்றான்.
லூக்ஷி கூறினான், நாம் எல்லோரும் ஒன்றாக தாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். முதலில் மந்திரவாதிகள் தங்கள் தாக்குதலை தொடங்குவார்கள். பின்னர் தாக்கும் நைட்கள், போர்வீரர்கள், வரவழைப்பாளர்கள் ஒன்றாக தாக்குவார்கள். அசாசின்கள் எதிரியின் தலைவரை குறிவைப்பார்கள். நாங்கள் புரோகிதர்கள் ஒட்டுமொத்த நிலைமையை கையாளுவோம். இந்த லூக்ஸி நான்காவது பேய் வேட்டை படையின் தலைவன், புரோகிதர் மற்றும் லீ சின்னின் படையில் ஐந்தாவது நிலையை எட்டிய ஒரே நபர். அவன் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹாவ்ஜெனும் யாங் வென்ஜாவும் அறியாமல் புருவங்களைச் சுருக்கினர். மற்ற பேய் வேட்டை படை தலைவர்கள் தங்களுக்கு தாங்களே யோசித்தனர், ஆனால் தங்கள் கருத்துக்களை முன்வைக்க முனைப்பு காட்டவில்லை. இப்படி செய்வது பொருத்தமாக இருக்காது என்று நினைக்கிறேன் என்று லாங் ஹாவ்ஜென் பேசத் தொடங்கினான். ஏன்? லூக்ஸி லாங் ஹாவ்ஜெனை ஆச்சரியத்துடன் பார்த்தான். இந்த ஆண்டு இருபத்து நான்கு வயதாகும் அவன் இந்த ஆண்டின் பேய் வேட்டை படை போட்டிக்கு பங்கேற்க வயது வரம்பில் இருந்தான். இங்கு இருப்பவர்களில் அவன் மூத்தவனாக கருதப்படலாம். எனவே லாங் ஹாவ்ஜெனின் வலிமை குறித்து அவனுக்கு இன்னும் சிறிது சந்தேகம் இருந்தது. லாங் ஹாவ்ஜென் மிகவும் இளமையாகத் தோன்றினான். லூக்ஸியை தவிர மற்ற பேய் வேட்டை படை தலைவர்களும் அவனை இந்த நடவடிக்கையின் தலைவனாக ஏற்க சற்று தயக்கம் காட்டினர். லாங் ஹாவ்ஜென் கூறினான், நமது இராணுவம் இயங்கினால் உங்கள் இந்த போர் உத்தி சரியாக இருக்கும் தலைவர் லூ. ஆனால் நாம் இராணுவம் இல்லை. நமது குழுவின் மிகப்பெரிய பிரச்சினை ஒருவருக்கொருவர் போதுமான புரிதல் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நமது நோக்கத்தை அடைவது கடினமாக இருக்கும். நாம் பேய்களின் முக்கிய படைகளிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் தொலைவில் இருந்தாலும் பேய்களுக்கு வான்படை உள்ளது. அவர்களின் தளவாட குழு பதுங்கி தாக்கப்பட்டதை அறிந்தால் அவர்களின் வான்படை உடனடியாக அறிவிப்பு செய்யும். அவர்கள் நம்மை சிறிது நேரம் தடுத்து நிறுத்தினாலே இந்த பணியை நிறைவேற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும். லூக்ஸி தனது புருவங்களைச் சுருக்கி, பிறகு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டான். லாங் ஹாவ்ஜென் பதிலளித்தான், ஒவ்வொரு பேய் வேட்டை படையும் தனித்தனியாக போராட வேண்டும், எதிரி படைகளுக்குள் வெவ்வேறு இடங்களிலிருந்து நுழைய வேண்டும். அவர்களின் தளவாட குழு ஒற்றை வரிசையில் முன்னேறும். கடந்த நாட்களில், குறிப்பாக நேற்றைய போரில், நமது பேய் வேட்டை படைகளின் உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் பழகியிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒருவருக்கொருவர் ஒரு ஆரம்ப ஒத்திசைவும் புரிதலும் இருக்க வேண்டும். வெவ்வேறு இடங்களிலிருந்து திடீர் தாக்குதல்களை தொடங்குவதன் மூலம் நாம் ஒருவரையொருவர் தொந்தரவு செய்ய மாட்டோம், மேலும் நமது போர் வலிமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அவர்களின் தளவாட குழுவின் அமைப்பை துண்டித்து அவர்களின் விநியோகங்களுக்கு தீ வைப்பதற்கு முன் மிக குறுகிய காலத்தில் பேய்களின் பக்கத்திற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்த முடியும். இந்த போரை நேரத்திற்கு எதிராக வெல்ல முயற்சிக்க வேண்டும். லூக்ஸி ஆழ்ந்த குரலில் கூறினான், ஆனால் இதை பற்றி யோசித்தீர்களா? இப்படி செய்தால் சில பேய் வேட்டை படைகள் எதிரிகளின் வலிமையானவர்களின் தாக்குதல்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
ஒவ்வொரு பேய் வேட்டை படையும் ஆறு பேர் மட்டுமே கொண்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு படை ஆபத்தில் சிக்கினால் என்ன செய்வது? லாங் ஹாவ்ஜனுக்கு ஒரு திட்டம் இருப்பது போல தோன்றியது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நான் மறுக்கவில்லை. ஆனால் அப்போது ஒவ்வொரு படையும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து பாதுகாக்க வேண்டும், முழு முயற்சியுடன் உதவ வேண்டும். மேலும் நமது குழுக்களின் வலிமையை கருத்தில் கொண்டால் ஏழாவது நிலையில் உள்ள ஒரு வலிமையானவரை எதிர்கொண்டாலும் நாம் சிறிது நேரம் எதிர்க்க முடியும். ஆனால் இந்த தளவாட குழுவை பாதுகாக்க ஏழாவது நிலையில் ஒரு வலிமையானவர் இருக்க வாய்ப்பு மிகவும் குறைவு. மிக முக்கியமாக இந்த போர் நமது சோதனையின் ஒரு பகுதி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இப்போது நாம் செய்ய வேண்டியது நமது பணியை முடிந்தவரை நிறைவேற்றி முடிந்தவரை பங்களிப்பு புள்ளிகளை பெறுவது. நமது பாதுகாப்பை உறுதி செய்வது முக்கியம், ஆனால் இந்த பணியும் மிக முக்கியமானது. பேய்வேட்டை படை உறுப்பினராக ஆகியவர்கள் அனைவரும் புத்திசாலி இளைஞர்கள். ஹாவ்ஜெனின் கடைசி வாக்கியத்திலிருந்து எல்லோரும் உடனடியாக உணர்ந்தனர். லூக்ஷியின் கண்கள் திடீரென பளிச்சிட்டன. லாங் ஹாவ்ஜெனை ஆழமாக பார்த்தான், ஆனால் மீண்டும் இந்த விஷயத்தை எழுப்பவில்லை. அவன் உள்ளுக்குள் ஆச்சரியமடைந்தான், ஏனெனில் இந்த லாங் ஹாவ்ஜென் மிகவும் இளமையாக இருந்தாலும் அவனது சிந்தனை மிகவும் நுணுக்கமாக இருந்தது. அவன் அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதிலளித்தான். மேலும் அவர்களின் சோதனையின் முக்கிய புள்ளிகளை அவன் தவறவிடவில்லை. அவர்கள் தங்கள் பணியை முடிந்தவரை நிறைவேற்றி பங்களிப்பு புள்ளிகளை பெற வேண்டும். சந்தேகமின்றி லாங் ஹாவ்ஜென் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதை ஏற்பாடு செய்திருந்தான். எல்லோரும் பேய்வேட்டை படைகளைச் சேர்ந்தவர்கள், அனைவரும் முடிந்தவரை பங்களிப்பு புள்ளிகளை பெற விரும்பினர். ஒன்றாகச் செயல்பட்டால் பங்களிப்பு புள்ளிகளை பெறுவதற்கு ஒருவரையொருவர் தடுக்க வாய்ப்பு இருந்தது. லாங் ஹாவ்ஜென் அதை வெளிப்படையாகச் சொல்லவில்லை என்றாலும் லூக்ஷி இந்த புள்ளியை இயல்பாக உணர்ந்தான். ஆனால் ஒவ்வொரு பேய்வேட்டை படையும் தனித்தனியாக போராடினால் இந்த பிரச்சினை இயல்பாகவே தோன்றாது. இப்படி குழுவை பிரிப்பது போர் வலிமையை பிரிப்பது போலத் தோன்றினாலும் இறுதியில் ஒவ்வொரு பேய் வேட்டை படையும் எல்லா தொழில்களையும் ஒருங்கிணைத்திருப்பதால் அவர்களின் உயிர் பிழைக்கும் வலிமை பெரிதும் அதிகரித்தது. மேலும் தங்கள் பேய் வேட்டை படையின் பக்கத்தில் போராடுவது இதயத்தையும் ஆன்மாவையும் மேலும் தூண்டும். மேலும் இந்த முறை பத்து படை தலைவர்களும் அவர்களுடன் வரவில்லை. இந்த முறை அவர்களை பாதுகாக்க யாரும் இருக்க மாட்டார்கள், மொத்த அழிவை எதிர்கொள்ளும் ஆபத்தில் இருந்து. ஒவ்வொரு தலைவரின் கண்களும் ஏற்கனவே பிரகாசித்தன. எல்லோரும் இந்த திட்டத்தை முயற்சிக்க ஆவலாக இருந்தனர். இப்போது அவர்கள் யோசித்தது தாங்கள் வழிநடத்தும் படையை எப்படி முடிந்தவரை அதிக பேய்களை கொல்லச் செய்ய முடியும் என்பதை பற்றியே.
நான் ஹாவ்ஜெனின் ஆலோசனையை ஆதரிக்கிறேன் என்று யாங் வென்ஜா முதலில் கையை உயர்த்தினான். துவான் யீ சர்ரு கையை உயர்த்தி நானும் ஆதரிக்கிறேன் என்றான். லூக்ஸி ஆழமாக மூச்சு வாங்கி ஆதரிக்கிறேன் என்றான். நால்வரும் உடனடியாக ஒரே கருத்தை பெற்றனர். மற்ற தலைவர்களும் லாங் ஹாவ்ஜெனின் நோக்கத்தை புரிந்து கொண்டனர். அவர்களின் போர் திட்டம் உடனடியாக முடிவு செய்யப்பட்டது. இனி செய்ய வேண்டியவை சில நுண்ணிய ஏற்பாடுகள் மட்டுமே. பத்து பேய் வேட்டை படைகளுக்கு இடையே வலிமையில் ஒரு இடைவெளி இருந்தது. லாங் ஹாவ்ஜெனின் குழு முதல், இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பேய் வேட்டை படைகளால் ஆனது போர்முனையில் வைக்கப்பட்டது. இவ்வாறு தேவைப்பட்டால் ஒப்பீட்டளவில் பலவீனமான பேய் வேட்டை படைகளுக்கு உதவ முடியும். பத்து பேய் வேட்டை படைகளும் அமைதியாக பிரிந்து ஒரு மலைப்பகுதியில் ஒருவருக்கொருவர் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிதறினர். அவர்களின் வரிசை இவ்வாறு இருந்தது. முதலில் ஐந்தாவது பேய் வேட்டை படை, பின்னர் லாங் ஹாவ்ஜெனின் முதல் பேய் வேட்டை படை, பின்னர் ஆறாவது, இரண்டாவது, ஏழாவது, மூன்றாவது, எட்டாவது, நான்காவது மற்றும் கடைசியாக ஒன்பதாவது மற்றும் பத்தாவது படைகள். கடைசி இரண்டு படைகளும் ஒருவருக்கொருவர் ஒப்பீட்டளவில் அருகில் வைக்கப்பட்டன மற்றும் அவற்றுக்கு அருகில் இருந்த மற்றொரு படை நான்காவது பேய் வேட்டை படையாக இருந்தது. இது குணப்படுத்துதலில் மிகவும் திறமையான உறுப்பினரை கொண்டிருந்தது. இப்படி ஒழுங்கமைக்கப்பட்டபோது தலைவர்களின் விரைவான ஏற்பாடுகளின் கீழ் அவர்களின் அமைப்பு நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் இருந்தது. எல்லோரும் தங்கள் ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஓய்வெடுத்து இந்த பணியின் இலக்கு தோன்றுவதற்கு அமைதியாக காத்திருந்தனர். பரந்த கருப்பு அடிவானம் படிப்படியாக கருநீல நிறத்தை பெற்றது. ஒரு சிறிய பறவை ஒவ்வொன்றாக தொலைவில் இருந்து வந்தது. விரைவில் ஒவ்வொரு பேய் வேட்டை படையும் சில செய்திகளை பெற்றது. அவர்களின் தகவல்கள் துல்லியமாக இருந்தன. பேய்களின் தளவாட குழு இந்த பக்கம் வந்து கொண்டிருந்தது. அவர்கள் சுமார் அரை மணி நேரத்தில் வருவார்கள். சுமார் மூவாயிரம் பேய்கள், பெரும்பாலும் செலின் இரு கத்தி பேய்கள் மற்றும் மந்திர கண்கள் பேய்களால் ஆனவர்கள். எல்லா பேய் வேட்டை படை உறுப்பினர்களும் தங்கள் தயாரிப்புகளை தொடங்கினர். கிழக்கு பகுதியை உயரமான இடத்திலிருந்து அமைதியாக கண்காணித்தனர். கிழக்கில் விடியலின் முதல் ஒளிக்கதிர்கள் பிரகாசமாக ஒளிர்ந்தன மற்றும் ஒரு நீண்ட வரிசையில் பேய்கள் அவர்களின் பார்வையில் தோன்றினர். எட்டு செலின் இரு கத்தி பேய்கள் ஒவ்வொன்றும் ஒரே மாதிரியான வண்டியை இழுத்து அவர்களின் இருப்பிடங்களை நோக்கி அணுகின. ஒவ்வொரு படையின் மந்திரவாதிகளும் கண்காணிப்பு கண்கள் மந்திரத்தை பயன்படுத்தத் தொடங்கினர். இந்த வண்டி வரிசை சுமார் இருநூறு வண்டிகளால் ஆனது. வண்டிகளை இழுப்பதற்கு இரு கத்தி பேய்கள் மட்டுமே இருந்தன மற்றும் சில வலுவான மற்ற இரு கத்தி பேய்களும் மந்திரக் கண்கள் பேய்களும் இரு பக்கங்களிலும் பாதுகாப்பாக இருந்தன. விநியோகங்களை பாதுகாக்க ஆயிரம் பேய்கள் மட்டுமே இருந்தன. ஹாவ்ஜென், நமது கண்காணிப்பில் எந்த பிரச்சினையும் இல்லை, ஆனால் அவர்களின் தளவாட குழுவின் முன்பகுதியில் ஏதோ வித்தியாசமாக தெரிகிறது என்று லின்சின் தனது கண்காணிப்பு கண்கள் மந்திரத்தை விடுவித்து லாங் ஹாவ்ஜென்னிடம் மெதுவாக கூறினான்.
லின்சின் தாக்குதல் செய்ய இயலாதவனாக இருந்தாலும், ஆதரவு மற்றும் உதவி துறையில் வேறு எந்த மந்திரவாதியும் அவனுக்கு ஈடாக முடியாது. அவனது கண்காணிப்பு கண்கள் மற்றவர்களை விட மிகவும் துல்லியமாக இருந்தன. ஓ, என்ன வித்தியாசம் என்று லாங் ஹாவ்ஜென் விரைவாக கேட்டான். லின்சின் கூறினான், மற்ற தளவாட வண்டிகள் தரையில் ஆழமான தடங்களை விட்டுச் செல்கின்றன, ஆனால் இந்த ஒரு வண்டி மட்டும் ஆழமற்ற தடங்களை விட்டுச் செல்கிறது. மேலும் முக்கியமாக, அந்த தளவாட வண்டியை இரண்டு மந்திர கண்கள் பேய்கள், மற்றவர்களை விட உயரமாகத் தோன்றுபவர்கள், மற்றும் நான்கு கருநீல இரு கத்தி பேய்கள் பாதுகாக்கின்றன. உள்ளே ஏதோ முக்கியமானது பாதுகாக்கப்படுவது போல உள்ளது. நமது தற்போதைய அமைப்பின்படி, இந்த வண்டி நமது குழுவின் எல்லைக்குள் வரும். நமது நிலைமை மிகவும் சிக்கலாக இருக்கும் என்று அஞ்சுகிறேன். லாங் ஹாவ்ஜென் தனது கழுத்தை மெதுவாக தொட்டான். ஆறு விசேஷமாக வலிமையான மந்திரக் கண்கள் மற்றும் நான்கு கருநீல இரு கத்தி பேய்கள், இது உண்மையில் மிகவும் வலிமையான குழு. சிமா சியானின் கண்கள் போர் உற்சாகத்தால் நிரம்பின. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்களை அடித்து வீழ்த்துவோம். வாங் யுவான்யுவான் தனது தெய்வ ஆன்மா கேடயத்தை தேய்த்தாள். எதுவும் பேசவில்லை என்றாலும், அவளது மூன்று மணிகளை உடனடியாக அதில் பொருத்தினாள். லாங் ஹாவ்ஜனை பார்த்து, அவனது முடிவுக்காக காத்திருந்தாள்.